மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பள்ளிகளின் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும். அதாவது கோடை வெயிலின் தீவிரத்தை உணர்ந்து ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்களும் மேலும் முன்னாள் முதலமைச்சர் திரு ops அவர்களும் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் ஏற்கனவே பள்ளிகள் திறப்பானது ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று தமிழக பள்ளி கல்வித்துறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது தமிழகத்தில் பள்ளிகளின் திறப்பை மேலும் மூன்று வார காலம் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று அரசியல் கட்சித் தலைவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் மேலும் கோடை வெயிலின் தாக்கம் மற்றும் கோடை மழையின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. தமிழகத்தில் பெரும்பான்மையான மாவட்டங்களில் கோடை வெப்ப அலைகள் அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை மேலும் ஒரு வாரத்திற்கு, அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி வைக்க வேண்டும் என்றும், வெளியூர் சென்ற மாணவர்கள் சொந்த ஊருக்கு செல்ல எந்த ஒரு இடையூறும் இல்லாத வகையில் பள்ளிகளை திறக்கும் தேதியினை தமிழக அரசும் தமிழக பள்ளி கல்வித்துறையும் சேர்ந்து முடிவு செய்ய வேண்டும் என்றும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு முடிவுகள் வெளியான பின்பு மீண்டும் ஒரு ஆலோசனை கூட்டம் பள்ளி கல்வித்துறையால் நடத்தப்பட உள்ளது. அதற்கு பின்னர் மீண்டும் பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அறிவிப்புகளை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.